Area 51 என்றால் என்ன? Area 51 என்பது அமெரிக்காவில் நெவாடா மாகாணத்தில் உள்ள மிக ரகசியமான இராணுவ தளமாகும். இது அமெரிக்க வான்படை US air force கட்டுப்பாட்டில் உள்ள க்ரூம் லேக் பகுதியில் அமைந்துள்ளது. Area 51 எங்கே உள்ளது? நெவாடா வறண்ட பகுதியில் லாஸ் வேகாஸின் வடக்கே சுமார் 135 கிலோமீட்டர் 85 மைல் தொலைவில் க்ரூம் லேக் அருகே அமைந்துள்ளது. பொதுமக்கள் அங்கு செல்ல அனுமதியில்லை. பொதுமக்கள் Area 51 நுழைவு வாசல் வரை மட்டுமே செல்லலாம். அருகில் செல்ல முயன்றால் அமெரிக்க இராணுவத்தால் கைது செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது. Area 51 அருகே செல்லக்கூட முடியாது. சிசிடிவி, பாதுகாப்பு வீரர்கள் மற்றும் ஷூட் ஆன் சைட், விசாரிக்காமல் சுடலாம் என்ற சட்டம் உள்ளது. அங்கு அருகிலுள்ள புகழ்பெற்ற இடம் ரேச்சல் நெவாடா. இது UFO ஆர்வலர்களுக்கான முக்கிய சுற்றுலா இடமாக உள்ளது. Area 51 உண்மையில் என்ன நடக்கிறது? அமெரிக்க அரசு கூறுவது என்ன? இது புதிய விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் ரகசிய ஆயுதங்களை பரிசோதிக்கும் மிகவும் பாதுகாக்கப்பட்ட இராணுவ பகுதி. ஸ்டெல்த் ஃபைட்டர் F-117 night hack மற்றும் U-2 spy plane போன்ற ரகசிய விமானங்கள் இங்கு உருவாக்கப்பட்டன என்று கூறப்படுகிறது. ஆனால் பலரால் நம்பப்படுவது என்ன? Aliens மற்றும் UFO ஆராய்ச்சி. 1947இல் நடந்த ராஸ்வெல் இன்சிடென்ட் பிறகு Area 51 Extraterrestrial spacecraft மற்றும் வேற்று கிரக உயிரிகள் உள்ளன என்று பலர் நம்புகிறார்கள். சிலர் அமெரிக்க அரசு அந்நிய கிரக நாகரிகங்களை, ஏலியன் சிவிலைசேஷன்ஸ் பற்றி ரகசியமாக ஆய்வு செய்கிறது என கூறுகின்றனர். பலர் அமெரிக்க ராணுவம் புதிய விதமான தொழில்நுட்பங்களை, AdvancedTechnology, Area 51இல் உருவாக்குகிறது என நம்புகிறார்கள். மேலும் சிலர் TimeTravel, காலச்சுழற்சி பயணம், ஆன்டிகிராவிட்டி, பொருட்களை ஈர்ப்பு விசையற்ற நிலைக்கு மாற்றும் தொழில்நுட்பம் போன்ற மர்ம ஆய்வுகள் நடக்கின்றன என கூறுகிறார்கள். உண்மையில் என்ன நடக்கிறது? உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை கண்மூடி நம்ப முடியாது. ஏனெனில் அமெரிக்க அரசு இதை வெளிப்படையாக தெரிவிக்க மறுக்கிறது. Area 51இல் வேற்று கிரக வாசிகள் இருப்பதாக ஏன் மக்களால் கூறப்படுகிறது? ராஸ்வெல் நிகழ்வு என்றால் என்ன? பாப் லாசர் கூறும் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் என்ன? இதை நாம் பார்ட் 2 காண்போம்.